வந்தே மாதரம் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா நடந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக ஆண்டு முழுவதும் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு மத்திய அரசு கலாச்சாரத்துறை பல்வேறு திட்டங்களை வச்சிருக்காங்க. சமீபத்தில் கூட அந்த நிகழ்ச்சியை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். வந்தே பாரத் ரயில் தொடங்கி வைத்தார். அதிலேயே வந்து தேசபக்தி பாடல்கள்லாம் பாடப்பட்டவுடனே பதறி அடித்த அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பதறி அடித்தார் பினராயி விஜயன் அப்படிங்கிறது. எர்ணாகுளத்துலேருந்து பெங்களூர் போகிற ட்ரெயினில் அவன் பாட்டு தேசபக்தி பாடல் சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதிய மலையாள வருஷனில் பாடணும்னு பதறிட்டார். அதே போல் வந்தே மாதரம் எல்லா நிகழ்ச்சிகள்லையும் இப்போ பாஜக பல பூத் லெவல் மீட்டிங் நடக்குது, அங்கெல்லாம் கூட வந்தே மாதரம் பாடுறாங்க. இதில் என்ன விஷயம்னா, உத்தரப்பிரதேசருடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர் எல்லாயுமே ஒரு அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறார். அவர் நேற்றே அறிவிச்சிட்டார், இன்னையிலிருந்து பள்ளி கல்லூரிகள் இதில் வந்து கட்டாயமாக வந்தே மாதரம் பாடப்பட வேண்டாம். காரணம், அதுதான் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் இளைஞர்களுக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு நம்மளுடைய பழைய வரலாற்றை பற்றி புரிந்து கொள்வதற்கு உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நீங்க பினராயி விஜயன் போனாரு, பதறி பதறிட்டாரு நீங்கள. இதே தமிழக முதல்வர் துருபிடித்த இரும்பு இரும்பு மனதும் பாறை போன்ற ஒரு கெட்டி தட்டி போன மனதும் லவலேசும் அதில் இரக்கமே இல்லாத ஒரு மனதும் துருபிடித்த இரும்பு கையும் கொண்ட நம்ம டோப்பா அப்பாவா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? ஒன்னும் மோடியை கைது செய்யின்றிருப்பாரு, இல்ல நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு ட்வீட்ல போட்டிருப்பாரு. ஏதாவது ஒரு பண்ணி
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வில்சன் விட்டு ஏதாவது கேஸ் போடுவேன் அப்படி
அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோமாளித்தனம் பண்ணி எல்லாரையும் ஒரு ஜாலியா என்டர்டைன்மெண்ட்லயே வச்சிருப்பாரு. சின்னதத்தி வேற நாங்க சொல்லியிருக்கோம், தலைவர் சொல்லியிருக்காங்க, அவங்க பேசுவாங்க அப்படின்னு அவர் வேற கோவில் மாடு மாதிரி மணி ஆட்டிட்டு கோவில் மாடி வரா மாதிரி அவரும் இது பண்ணியிருப்பார். இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சே இந்த கண்கொள்ளா காட்சி.
போகிற போக்கில் கோயில் மாடை கேவலப்படுத்த வேண்டாம் அப்படின்னு கண்டனம்.
அதுக்கு அவருடைய செயல்பாடு. அவரை கோவில் காளைன்னு நாங்க சொன்னேன், நான் கோவில் மாடுன்னு நான் அவர் பொலிகாலேன்னு சொன்ன மாதிரிலாம் நீங்க நினைச்சுக்கிறீங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்குள்ள அவரை பத்தின ஒரு சிந்தனை வந்து ஒரு
இது கண்டனத்திற்கு, இது அனுமதிக்க முடியாது, கண்டனத்திற்குரிய.
அதுல வந்து இந்த வந்தே மாதரம் இதுக்கு ஸ்டாலின் அண்ணா அப்படிலாம் கூத்தடிச்சிருப்பார். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பள்ளிக்கூடத்துல வந்தே மாதரம் பாடணும்னு வானதி சீனிவாசன் போய் மனு கொடுக்குறாங்க. பள்ளிக்கல்வித்துறை என்ன சொல்லுது அதுக்கு? நேரமின்மை காரணத்தாலும், அப்புறம் இன்னொரு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க, இடமில்லாத காரணத்தாலும், மனமில்லைன்னு சொல்ல அதை மட்டும் விட்டுட்டாங்க. அதுக்கு ஆனா ஊர்ல இருக்கிற அத்தனை காரணத்தையும் சொல்லி சூழ்நிலையை கருத்தில் கொண்டும். என்ன சூழ்நிலை எனக்கு புரியல. இவன் என்ன சூழ்நிலையை இந்த ஆசிரியர் சொல்றான்?
இல்லை, பள்ளிக்கல்வித்துறையிட்ட இப்படி அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்னோட ஒரு எண்ணம், ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்திலிருந்து உதயநிதி ஆடிய அந்த பாடலை வந்து நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை பாடணும், பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னா.
அது கொடுத்தா செஞ்சிருப்பாங்க. அந்த அம்மா போய் ஏன் பர்மிஷன் கேட்டாங்கன்னா, அவர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் தானே இப்ப அமைச்சரா இருக்காரு. அதனால சரி ஒரு கல் ஒரு பேசாம அவங்க சேர்த்து கொடுத்துருக்கலாம், வந்தே மாதரம் பின்னாடி பாடிக்கலாங்க, அதுல வந்து இவருடைய பாட்டு ஏதாவது ஒரு ரெண்டு பாட்டு ஏதாவது ஒண்ணு பாடிக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேணா அடுத்தது குதர்க்கமா கூட நம்ம நேயர்களுக்கு இது கூட நம்ம வைக்கலாம். பள்ளிக்கல்வித்துறைக்கோ லோக்கல்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பல்கலைக்கழக காலேஜுக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ போய் நாங்கள் தம் இவர் சின்னவர் சின்ன தத்தின்னு போய் அதுல கடிதத்தில் எழுதக்கூடாது, அதனால சின்னவருடைய பாட்டை நாங்கள் பாட விருப்பப்படுறோம், அதோட சேர்ந்து வந்தே மாதரமும் ரெண்டு நிமிஷம் பாடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா செய்யலாம். இது நல்ல ஐடியா. அவங்க ஏன் பள்ளிக்கல்வித்துறை அதை ஒத்துட்டு இருக்க மாட்டாங்கன்னா, இது வந்து மைனாரிட்டிகளுக்கான ஆட்சி அப்படின்னு, இது நீங்கள் போட்ட பிச்சையில் வந்த ஆட்சி, அதை மைண்ட் வாய்ஸ் பிச்சையில்ங்கிறத விட்டு இது உங்களுக்கான ஆட்சி அப்படின்னு தமிழக முதல்வரே சொல்லியிருக்காரு. இண்டிபெண்டன்ஸ் டே இன்னைக்கு நாகர்கோவில்ல என்ன பண்ணாங்க? கொடியேற்றும் போது என்ன ஜனகணமனமா பண்ணாங்க, வந்தே மாதரமா பண்ணாங்க? அவங்க வந்து அல்லேலுயா பாட்டு தான் பண்ணாங்க. ஏன் அவங்க கைது செய்யப்படவில்லை? ஒரு உண்மையான ஒரு தேசபக்தனா இருந்தா குறைந்தபட்சம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு ஒரு எச்சரிக்கையாவது, அதை கைது செய்யப்பட வேண்டிய அளவுக்கு குற்றம் இல்லை அப்படின்னு கருதினால், இல்ல அவங்கள ஒரு எச்சரிக்கையாவது கொடுத்துருக்கணும்ல. என்ன செஞ்சாங்க அவங்க? செய்யல. ஆனா இந்த ஆட்சி கிட்ட நம்ம எதிர்பார்க்கறதுங்கிறது கடா கடா அப்படின்னா உழக்கு பால் உழக்கு பால். காலமாட்டுல பால் கறக்க முடியுமா? காலமாட்டுல கூட நீங்க பால் கறந்துடலாம். திமுக நீங்க தேசபக்தியை எதிர்பார்க்க கூடாது, முடியாது. ஏன்னா வெள்ளைக்காரன் எக்காரணத்தை முன்னிட்டும் இந்திய நாட்டிற்கு இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க கூடாது. அப்படி ஒருவேளை நீங்கள் சுதந்திரம் கொடுத்தால் லண்டனில் இருந்தாவது சென்னை மாகாணத்தை நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன கும்பலை சேர்ந்தவங்க தான் இவங்க. இவங்களுடைய தலைவர் தான், இவங்களுடைய ஸ்தாபன தலைவர் தான் வெள்ளைக்காரன் போயிட்டான்னா ஒரு குண்டூசி கூட நம்மளால தயாரிக்க முடியாது, நாம எல்லாத்துக்குமே அவனை சார்ந்துதான் இருக்கணும், நம்மளுக்கு அறிவே இல்லை அப்படின்னு. தமிழனையும் அறிவே இல்லை, தமிழெல்லாம் பிச்சைக்கார பைய, தமிழனுக்கெல்லாம் அறிவே இல்லாதவன் நான் தான் கன்னடியன் வந்து தலைவரா இருக்கேன், நான் தான் உங்களுக்கெல்லாம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனார் ராமசாமி. அதுக்கப்புறம் அண்ணாதுரை என்ன சொன்னாரு, உங்களுக்கு எல்லாம் எந்த இழவும் தெரியாது அப்படின்னு அவர் வந்து நிறைய கம்பரசம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சல்லாப விஷயங்களை பற்றி மட்டும் அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்லிட்டு போனாரு. அப்படி இருக்கிறவங்க இதை எதிர்பார்க்க முடியாது. இது வந்து இங்க நீங்க மீதி மாநிலங்கள்ல எனக்கு தெரிஞ்சு கர்நாடகத்துல கூட காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது, அதுவும் சித்தராமையா வந்து தன்னை ராமசாமி குஞ்சுங்கிற மாதிரிதான் அவரும் பகுத்தறிவு புது அறிவு அதெல்லாம் பேசக்கூடிய அவரு அவரும் கூட அங்க வந்தே மாதரத்துக்கு பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கல. இவரும் ரேவந்த் ரெட்டியும் எதிர்ப்பு தெரிவிக்கல. பினராயி விஜயன் கூட இல்ல இல்ல விடாத பாட விடாதேன்னு சொன்ன மாதிரி நமக்கு இன்னி வரைக்கும் நம்மளுக்கு தகவல் இல்லை. ஒருவேளை வரலாம், லேட்டா கூட தகவல் வரலாம். ஆனா இந்த வந்தே மாதரம் எப்படிப்பட்ட தாக்கத்தையே ஏற் தாக்கத்தை ஏற்படுத்தியதுங்கிறது இந்த திராவிட கும்பலுக்கு நல்லாவே தெரியும். குறைந்தபட்சம் பொன்முடி போன்றவர்களுக்கோ அல்லது தங்கம் தென்னரசு போன்றவர்களுக்கோ P T R Palanivel double watch Douglas போன்றவர்களுக்கோ கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். எங்கேயாவது ஓரளவுக்காவது அவங்க சில விஷயங்களையாவது படிச்சிருப்பாங்க, யாரையாவது சொல்லியாவது கேட்டிருப்பாங்க. வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லும்போது தன்னை அறியாமல் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு உணர்ச்சி பிழம்பாகும். அது வந்து அந்த வந்தே மாதரம்ங்கிற ஒற்றை சொல் உங்களுக்கு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் எல்லை வரைக்கும், கடைக்கோடி எல்லை வரைக்கும், ஆப்கானிஸ்தான் எல்லை வரைக்கும் இந்த பாரத நாட்டை ஒருங்கிணைத்த ஒரு மிகப்பெரிய மந்திர சொல். அந்த மந்திர சொல்லை சொல்லக்கூடாது என்று சொன்னவன் வெள்ளைக்கார கிறிஸ்துவன், இங்கிலாந்து கிறிஸ்துவன். இப்ப சொல்றது யாரு? அவங்களுக்கு ஏஜென்டா இருக்கக்கூடிய இந்த திராவிட கும்பல் சொல்லுது. இவங்களுடைய சிந்தனையே பழுதுபட்ட சிந்தனையா இருக்கு. நல்ல வேளையாக இன்னும் தமிழகம் மட்டும்தான், தமிழ்நாடு என்னைக்குமே தேசியத்தின் பக்கம்தான். இங்க ஆள்றவங்களோட மனோநிலை வேணா வேற மாதிரி இருக்கலாம். இங்க ஆள்றவங்களை கூட எப்படிலாம் இவங்க பல்ட்டி அடிப்பாங்கிறத நாம இங்க இதே அரங்கத்துல மூணு மாசம் முன்னாடி பேசியிருக்கோம். ஆபரேஷன் சிந்தூர் வரும்போது உடனே மூவர்ண கொடியை தூக்கிக்கிட்டு ரோட்ல திரிஞ்சாங்க இவங்க. இந்த தேசபக்தி இன்னைக்கு வியாபாரம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சா, இந்த தேசபக்தியினால ஓட்டு கிடைக்கும்னு தெரிஞ்சா திமுக தேசிய கொடியோட வரும். இதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொல்றேன், நாளைக்கு இந்துன்னா தான் ஓட்டு கிடைக்கும், நீ பட்டப்பட்டையா திருநீர் பூசி திருமண்ணை உடம்பில் பெருமாளுடைய திருப்பாதமாக கருதக்கூடிய திருமண்ணை உடம்புல போட்டுக்கிட்டு நீ வந்தா உனக்கு ஓட்டு கிடைக்கும்னா அங்க பிரதட்சணம் பண்ணிக்கிட்டே வருவாங்க இந்த திமுக காரங்க. இது தமிழ்நாட்டுல. அதனால இங்க வந்து தேசியம் எல்லாம் வராது அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. அதே நேரத்துல நம்ம பாபா இருக்காரு பாருங்க, புல்டோசர் பாபா.
புல்டோசர் பாபா.
அவரை உண்மையிலேயே ஒரு தீர்க்கமான முடிவு, ஒரு திண்ணமான மனோதிடத்தின் கூடிய முடிவு. எந்த பள்ளிக்கூடமா இருந்தாலும் அவர் சொல்றதை கவனிங்க, எந்த பள்ளிக்கூடமா இருந்தாலும் நீ பாடிதான் தீரணும். ஏன்னா இந்த நாட்டின் தேசிய கீதமாகவே இருந்திருக்க வேண்டியது வந்தே மாதரம். ஆனால் காங்கிரஸ் கட்சி செய்த சூழ்ச்சியால், காங்கிரஸ் கட்சி செய்த இஸ்லாமியர்களை தாஜா செய்யக்கூடிய விஷயத்தால் நம்ம நாட்டோட தேசபக்தி பாடலே நம்ம நாட்டோட தேசிய கீதமே மாறி போனதுதான் ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம். என்ன காரணம்? பல நேயர்கள் நம்மள்ட்ட இருக்கிறவங்க மெச்சூர்டான நேயர்கள், புதுசா பாக்குறவங்க சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல வந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு எல்லாம் வந்து வந்துட்டே வரும்போது சுஜலாம் சுபலாம் மலையத்தை சீத்தலாம் அப்படின்னு சொல்லி, நீ தான் துர்க்கை, நீ தான் சரஸ்வதி அப்படின்னா மரம் செடி கொடி அனைத்தையும் நான் வணங்குகிறேன், எல்லாத்தையும் இயற்கையின் கொடையை நான் வணங்குகிறேன், அப்படிதான் வந்து தாயே உனக்கு நான் அர்ப்பணம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பாட்டோட மொத்த உட்கருத்து. நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஆனந்தமனம் நாவல்ல அவர் வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதினதுல ஒரு போர்ஷன்ல ஒரு சாமியார் வந்து போராட்டத்துல ஈடுபடக்கூடிய சாமியார் பாடுறதா இது வருது.
பக்கிங் சந்திரன்.
இதுல உடனே அவன் என்ன சொல்லிட்டான், உருவ வழிபாடு எங்களுக்கு எதிரானது, நாங்கள் உருவ வழிபாடு உள்ள ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் நாங்கள் படைத்தவனை வணங்க மாட்டோம், படைப்பை வணங்க மாட்டோம், படைத்தவனை மட்டுமே வணங்குவோம் அப்படின்னு இவனுங்க வந்து குழப்பி அடிச்ச உடனே அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில காந்தியாரும் சரி, உடனே நான் காந்தியை விமர்சிக்கிறேன்னு எடுத்துக்காதீங்க, நடந்த சம்பவத்தை சொல்றேன், நான் அவரை விமர்சிக்கல, அவருடைய நோக்கம் வேறு, நல்ல நோக்கம். நேரு மாதிரி இது ஒரு தீய நோக்கம் அவருக்கு கிடையாது. அவர் வந்து எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அதுக்காக விட்டு கொடுத்து போறது தவறு இல்லைன்னு காந்தியார் ஃபீல் பண்ணார். அப்ப காங்கிரஸுடைய ஒவ்வொரு மாநாட்டிலையும் வந்தே மாதரத்தோட தான் பாடல்கள் துவங்கும். அதற்கென்றே இரண்டு சகோதரர்கள் எந்த ஊர்ல வந்தே மாதரம் காங்கிரஸ் மாநாடு நடந்தாலும், இந்த பாரத தேசத்துல எங்க லாகூர் மாநாடு, கராச்சி மாநாடு, எந்த இடத்துல நடந்தாலும் அந்த ஊர்ல போய் பாட போவாங்க. அவங்க அவங்க ஏஞ்சி பாட போன போது இஸ்லாமியர்கள் வெளிநடப்பு செய்யறாங்க காங்கிரஸ் மாநாட்டுல. உடனே காந்தியார் என்ன சொல்றாரு, இனிமே நம்ம வந்தே மாதரம் பாட வேணாம், பாய்ங்கள்லாம் கோச்சிக்கிறாங்க அப்படின்னு. எங்க நீங்க வந்து அப்பீஸ்மெண்ட்டும் விட்டு கொடுக்க விட்டு கொடுக்கறது எதை விட்டு கொடுக்குறீங்கன்னு இருக்குல்ல, அதோட நீட்சியா வந்துதான் பாரத தேசம் பிளவுபடுத்தப்பட்டது. இந்த தேசத்தில் வன்முறை வங்க தேசத்திலிருந்தும் பர்மாவிலிருந்தும் ஆப்கானிஸ்தானிலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் அந்நிய சக்திகளை ஆக்கிரமித்து இந்த நாட்டை வந்து டீஸ்டபிளைஸ் பண்ணோங்கிறதுக்கான விதை அப்போ ஊன்றப்பட்டது. அதோட இது அதை உணர்ந்ததால் நம்ம புல்டோசர் பாபா, நீ வந்தே மாதரம் பாடித்தான் தீரணும், பாடலன்னா நீ வெளில நில்லு, உனக்கு பிடிக்கலன்னா அது முடிஞ்ச உடனே வா. தமிழ்நாட்டிலையும் இதை போன்ற ஒரு சிஸ்டம் வந்தால் மட்டும்தான் தமிழகம் என்றைக்குமே தேசியத்தின் பக்கம்தான். தமிழகம் வங்கத்தை காட்டிலும் மராட்டியத்தை காட்டிலும் தமிழகத்தின் பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. வ உ சிதம்பரம் பிள்ளையாக இருக்கட்டும், நீலகண்ட பிரம்மச்சாரியாக இருக்கட்டும், சுப்பிரமணிய சிவாவாக இருக்கட்டும், வாவேசு ஐயராக இருக்கட்டும், கக்கனாக இருக்கட்டும், அனைவரும் அந்த வந்தே மாதரம் என்ற ஒற்றை சொல் மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவனால் சுதந்திர வேள்வி தட்டி எழுப்பப்பட்டு அந்த அக்னி போன்று நெருப்பு போன்று இந்த வந்தே மாதரம் என்ற சொல்லானது தீயாக பரவியதற்கு ஒரு காரணம் தேசபக்திக்கு தட்டி எழுப்பிய சொல்லை அவர் பயன்படுத்துகிறார், மிகச்சரியாக பயன்படுத்துகிறார். ஆனால் தமிழகத்திலோ பிரிவினைவாத சக்திகள் வலுப்பெறுவதற்கான வழியை வகுக்கின்றார்கள் இந்த திராவிட மாடல்.